Hi friends, video என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் ரீசெண்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆன மூவி தான் டராகன் மூவி. இந்த வீடியோவில் டராகன் மூவியோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மூவியோட வளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கிற ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக மாறுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தாலே யாருக்குமே பிடிக்காது. ஆனால் பட் ஹீரோயின் மட்டும் லவ் பண்ணாங்க. அவர் லைஃப் பார்த்தீங்கன்னா நல்லா தான் போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு அரியர் பார்த்தீங்கன்னா ஹீரோ வச்சிருப்பாரு. அது கிளியர் பண்ணவே முடியாது. கிளாஸுக்கும் அவர் ஒழுங்காக வரமாட்டார். அதனால பார்த்தீங்கன்னா காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிவிடுவாங்க ஹீரோவை. அட்லீஸ்ட் ஹீரோ காலேஜ் விட்டு போயாவது திருந்துவாருன்னு பார்த்தா அப்பவும் திருந்த மாட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஹீரோ பிடிக்காம போயிடும், பிரேக்கப்பும் பண்ணிவிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோக்கு ஒன்று யோசனை வருது, ஒரு நம்ம பெரிய பணக்காரனாக இருந்தால் தான் நம்மளை லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரனாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் போகிறாரு. தப்பான வழியில் போனதுனால பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சில பிரச்சனைலாம் வருது. அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணி திரும்பவும் ஹீரோ பையன் நிலைமைக்கு வந்தாரா இல்லை திரும்ப பாசிட்டிவாக ஹீரோ மாறினாரா இல்லையானது தான் இந்த மூவியோட ஆன்லைன். ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சானு கேட்டிங்கன்னா இந்த மூவி எனக்கு பிடிச்சிது. இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீரோட கேரக்டர் ரைட்டிங் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின்ஸில் அந்த கீர்த்தி அந்த கேரக்டர் ரைட்டிங் மட்டும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மூவியில் அனுபமா பரமேஸ்வரனோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஸ்கினோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அவர் ப்ரொஃபஸராக பார்த்தீங்கன்னா அருமையாக நடிச்சிருந்தார் இந்த மூவியில். ஸோ செகண்ட் ஹீரோயினோட ஆக்டிங் சொல்லணும்னா ஓகே குட் லெவல் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது மூவியில், அது மட்டும் குறை சொல்ல முடியாது. ஸோ இந்த மூவியோட டேரக்டர் பற்றி சொல்லணும்னா அவருக்கு கண்டிப்பாக ஹேட்ஸ்அப் பண்ணி ஆகணுங்க. ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி, ரைட்டிங்கும் சரி, அவர் இந்த மூவி மூலமாக யங்ஸ்டருக்கு சொல்ல வந்த கருத்தெல்லாம் சரி வேறு லெவலில் எடுத்து காட்டியிருந்தார் அந்த மூவியில். கண்டிப்பாக அவருக்கு அதுக்காகவே ஹேட்ஸ்அப் பண்ணி ஆகணும். ஸோ மெயினாக அந்த கீர்த்தியோட கேரக்டர் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா அந்த அவங்கள கல்யாணம் ஆகிட்டு பின்னால் ஹீரோ ஏமாற்றிட்டுமேனு கில்ட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது மட்டும் இந்த மூவியில் அருமையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி ஹீரோ மற்றவங்களோட ஐடென்டி இல்லாமல் நம்மளோட ஐடென்டி யூஸ் பண்ணி நம்ம லைஃப் முன்னேறணும் அப்படின்ட்டு கடைசியில் அவர் முயற்சி பண்ணார் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியில் அருமையாக காட்டியிருந்தாங்க. கண்டிப்பாக அந்த டேரக்டர் அதுக்காக ஹேட்ஸ்அப் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மூவி நீங்கள் பார்க்கலாமா என்னென்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு ஒர்த்தான மூவி தான், மிஸ் பண்ணாதீங்க. தேட்டர்ஸில் போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா five three point seventy five.